நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. நீதிமொழிகள் 2:1-10 முடிய. பிள்ளாய், நீ நாணத்திற்கு செவிசாய்த்து மெய்யறிவில் உன் மனதை செலுத்தி என் மொழிகளை ஏற்று என் கட்டளைகளை சிந்தையில் இருத்திக்கொள். ஆம், நீ உணர்வுக்காக வேண்டுதல் செய்து மெய்யறிவுக்காக உரக்க மன்றாடு. செல்வத்தை நாடுவது போல் நாணத்தை நாடி புதையலுக்காக தோண்டும் ஆர்வத்தோடு அதை தேடு. அப்பொழுது ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் இன்னதென்பதை உணர்ந்து கொள்வாய். கடவுளை அறியும் அறிவை பெறுவாய். ஏனெனில் நாணத்தை அளிப்பவர் ஆண்டவரே. அறிவிற்கும் விவேகத்திற்கும் ஊற்றானவர் அவரே. நேர்மையாளருக்கு அவர் துணை செய்ய காத்திருக்கின்றார். மாசற்றோருக்கு கேடயமாயிருக்கின்றார். நேர்மையாளரின் பாதைகளை அவர் பாதுகாக்கின்றார். தம் அடியாரின் வழிகளை காவல் செய்கின்றார். எனவே நீ நீதியையும் நியாயத்தையும் நேர்மையையும் நலமார்ந்த நெறிகள் அனைத்தையும் தெரிந்து கொள்வாய். நாணம் உன் உள்ளத்தில் குடிபுகும். அறிவு உன் இதயத்திற்கு இன்பம் தரும். சிந்தனை. நாணத்திற்கு செவிமடுத்தல் என்பது கடவுளுக்கு கீழ்ப்படிதல் என்று பொருள்படும். சிந்தனை என்பது எபிரேய பாடத்தின்படி இதயத்தை குறிக்கும். இதயம் என்பது பழைய ஏற்பாட்டின்படி பலவித உணர்ச்சிகளுக்கு உறைவிடம். விருப்புக்கும் வெறுப்புக்கும் கருவியாக திகழ்வதும் அதுவே. நாணத்தை தேடுவோர் பல நன்மைகளை பெறுவர். இதுவே அடுத்து வரும் வரிகளில் விளக்கமாகவும் விரிவாகவும் சொல்லப்படுகிறது. இங்கு ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் ஆண்டவரை பற்றிய அறிவுக்கு இணையாக சொல்லப்படுகிறது. எனவே செல்வத்தை நாடுவது போல் நாணத்தை நாடி புதையலுக்காக தோண்டும் ஆர்வத்தோடு அதை தேடுவோம். அப்பொழுது எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.